எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள் நண்பர்களே. என்ட்ரன்ஸில் வந்த உடனேயே அம்மாவோட சிலை ஒரு 20 அடி ஹைட்டில் வந்துட்டு அம்மாவோட சிலை அமைச்சிருக்கிறாங்க. சிலை இருக்கிற இடம் ஒரு குளம் மாதிரியும், குளத்தில் ஒரு போட்டு மாதிரியும், அந்த போட்டு மேலே அம்மா நிற்கிற மாதிரியும், அம்மா காலடியில் ஒரு பாம்பு மிதித்த மாதிரி சிலை வடிவமைச்சிருக்கிறாங்க.
Boat. Snake. Snake. பாம்பு.
பாருங்கள் எவ்வளோ அற்புதமாக நிற்கிறாங்கன்னு. அம்மாவோட காலில் வந்துட்டு ஒரு பாம்பை மிதித்த மாதிரி சிலையை வடிவமைச்சிருக்கிறாங்க. இருங்க ஜூம் பண்ணி காட்டுறேன். இங்கே வந்து ஆறு மழை பெஞ்சிருக்கனால கொஞ்சம் மேகங்கள் மூடி இருக்கிறனால வீடு தெரியுதானான்னு தெரில. அம்மா காலடியில் பாருங்கள், அந்த பாம்பு தெரியும். ரொம்ப அற்புதமாக அமைச்சிருக்கிறாங்க. என்ட்ரன்ஸு, அதாவது வந்துட்டு நம்ம கேட்டில் இருந்து உள்ளே நுழைஞ்ச உடனேயே அம்மாவோட சிலை தான் இருக்குது. அம்மாவோட சிலைக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா ஒரு கிராஸ், பாடுபட்ட சிலுவை, அதாவது நம்ம ஜீசஸோட சிலுவை இருக்குது. சிலுவைக்கு பக்கத்துலேயே அந்த போட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கொடி மரமும் இருக்குது. ரொம்ப அற்புதமாக வடிவமைச்சிருக்கிறாங்க. இந்த கோயிலோட தலைவாசலே அம்மாவோட சிலை தான். இந்த சிலையை பார்த்துட்டு அப்படியே வாங்க நம்ம கோயிலை போய் பார்க்கலாம்.